இந்த செயலில் ரசுல்லாவையே மிஞ்சின சஹாபியா யார் அவர், என்ன செயல் அது, அதை பற்றி நம்முடைய மார்க்கம் என்ன சொல்லுது, இதை பற்றியெல்லாம் தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி நம்முடைய சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. வெட்கத்தை பொறுத்தவரை ரசுல்லா சொல்லி காமிக்கிறாங்க, அல் ஹயாஉ லா யஅதி இல்லா பிஹைர். வெட்கம் வந்து நன்மையை மட்டும்தான் செய்யும், நன்மைக்கு மட்டும்தான் வெட்கம் வழிவகுக்கும்னு ரசுல்லா சொல்கிறாங்க. இதே மாதிரி ஒரு சம்பவத்தில் ரசுல்லா என்ன செய்கிறாங்க, ஒரு அன்சாரி தோழரை கடந்து போகிறாங்க. அவர் என்ன செஞ்சிட்ருக்காரு, அந்த அன்சாரி சஹாபி அவர் வந்து தன்னுடைய பிரதருக்கு அட்வைஸ் பண்ணிகிட்ருக்காரு. என்ன அட்வைஸ் பண்ணுறாரு அப்படின்னா, நீ ரொம்ப ஏன் வெட்கப்படுற, அதிகமாக வெட்கப்படாத, இந்த இவ்வளோ வெட்கம் படுறதுனால உனக்கு உன்னுடைய நன்மையெல்லாம் கிடைக்காம போயிடுது, உனக்கு தீங்கு நடந்துரும், இவ்வளோலாம் நீ வெட்கப்படாத அப்படின்னு சொல்லிட்டு அவருக்கு கத்துற மாதிரி அட்வைஸ் பண்ணிகிட்டு இருக்காரு. அப்போ ரசுல்லா சொல்கிறாங்க, ஃபைனல் ஹயா மினல் ஈமான். ஏன் அவரை போட்டு கத்துறீங்க, கத்தாதீங்க, நிச்சயமாக இந்த ஹயா, இந்த வெக்கம்ன்ற சொல்கிறது ஈமானுடைய ஒரு அங்கம், ஈமானுடைய ஒரு பகுதி, வெக்கம் நல்ல விஷயம் அப்படின்றத ரசுல்லா அந்த சஹாபிக்கு சொல்லி காமிக்கிறாங்க. ஸோ நம்ம ஈமான் நம்மக்கிட்ட இருக்குது அப்படின்னா அதோட ஒரு பகுதியாக வெக்கமும் நம்ம இடத்துல இருக்கணுன்றதை தெரிஞ்சுப்போம். சிலர் பெரிய பெரிய காரியங்களுக்கு மட்டும்தான் வெக்கப்படுவாங்க, சிலர் சின்ன காரியமாக இருந்தாலும் வெக்கப்படுவாங்க. ஸோ எவ்வளோ ஒரு சின்ன காரியமாக இருந்தாலும் வெக்கப்பட்டாலும் அது ஈமானுடைய ஒரு அங்கம்னு தெரிஞ்சுப்போம். இப்போது ஒருத்தவங்க வாயில் சாப்பிட்டுட்டு இறைச்சி மாட்டிக்கிடுச்சு பல்லில், ஸோ அதை டூத்பிக்கை வச்சு எடுக்கணும்னா ஒரு சபையில் இருந்தாலும் சிலர் ஓப்பன் பண்ணி வாயில் அந்த டூத்பிக்கை வச்சு எடுத்து வெளியில் போடுவாங்க. ஒரு சிலருக்கு அது பிடிக்காது. ஸோ ஓரமாக போவாங்க, ரெஸ்ட் ரூம் போவாங்க, அங்கே போயிட்டு டூத்பிக்கை வச்சு யூஸ் பண்ணி அதை எடுத்து போடுவாங்க தனியாக போயிருந்து. ஸோ சிலருக்கு சிலர் ஒரு ஒவ்வொரு வகையான வெக்கம் இருக்கத்தான் செய்யும். அது சின்ன விஷயமா இருந்தாலும் சிலர் வெக்கப்படத்தான் செய்வாங்க. நம்ம உஸ்மான் ரலியல்லாஹு அவங்கள எடுத்துக்கோங்களேன். ஒரு சபையில் இப்போ நம்முடைய வீட்டில் ஆண்கள் எல்லாரும் இருக்காங்க அப்படின்னா, நம்ம உறவுகள் சார்ந்த ஒரு ஆண்கள் இருக்காங்கங்கும்போது சிலர் என்ன செய்வாங்க, ஷர்ட்டை கழட்டிட்டு உள்ளே இருக்க பெனியனோட வேட்டியோடு இருப்பாங்க. இன்னும் சிலர் என்ன செய்வாங்க, அந்த பெனியனை கழட்டிட்டு அது மேலே டவல் போட்டுட்டு உட்காந்துருப்பாங்க வேட்டியோட. இன்னும் சிலர் என்ன செஞ்சுருப்பாங்க, அந்த பெனியனும் இல்லாமல் வேட்டி ஷ வேட்டியோட மட்டும் உட்காந்துருப்பாங்க. சரியா? ஸோ இது நார்மலாக எல்லா ஆண்களும் நார்மலி அவங்க அவங்களுக்கு என்ன ஃபீல் இருக்கோ அதில் இருக்கக்கூடியவங்க தான். ஆனால் உஸ்மான் ரலியல்லாஹு அவங்களா இருந்தால் அந்த இடத்துல எப்படி இருப்பாங்கன்னா ஃபுல்லாக போத்தி இருப்பாங்க. ஸோ அந்த மாதிரி வெக்க உணர்வு அவருக்கு ஜாஸ்தியாக இருக்கக்கூடியதாக இருக்கும். ஸோ ரசுல்லா கூட ஒரு முறை உமர் தன்னுடைய வீட்டில் படுத்து கிடக்குறாங்க. அப்போது அபுபக்கர் ரலியல்லாஹு அவங்க வர்றாங்க. ஸோ வரும்போது சலாம் சொல்கிறாங்க, பெர்மிஷன் கேட்குறாங்க. ரசுல்லா படுத்த மேனியமாகவே பெர்மிஷன் கொடுக்குறாங்க. அவரும் வந்துட்டு பேசிட்டு இருந்துட்டு போயிட்டார்.
பிறகு உமர் ரலியல்லாஹு அவங்க கே வர்றாங்க, சலாம் சொல்கிறாங்க, அவங்களும் பெர்மிஷன் கேட்குறாங்க. அப்பயும் ரசூலுல்லாஹ் தன்னை எப்படி இருந்தாங்களோ அதே நிலையில இருக்காங்க. அப்பவும் உமர் ரலியல்லாஹு வந்துட்டு போனதுக்கப்புறம் கொஞ்ச நேரத்துக்கு அப்புறம் உஸ்மான் ரலியல்லாஹு அவங்க வர்றாங்க. உஸ்மான் ரலியல்லாஹு வந்து சலாம் சொல்லி பெர்மிஷன் கேட்கும்போது ரசூலுல்லாஹ் எப்படி படுத்திருந்தாங்களோ கடகடன்னு எந்திரிச்சு தன்னுடைய ஆடைகளை சரி பண்ணிட்டு உட்கார்றாங்க, பெர்மிஷன் கொடுக்குறாங்க. இது அவங்க உஸ்மான் ரலியல்லாஹு அவங்க வந்து பேசிட்டு போனதுக்கு அப்புறம் ஆயிஷா ரலியல்லாஹு அவங்க கேட்குறாங்க, யா ரசூலுல்லாஹ், என்னுடைய வாப்பா அபுபக்கர் வந்தார், உமர் வந்தாங்க, அவங்களுக்கெல்லாம் நீங்கள் நார்மலாக எப்படி இருந்தீங்களோ அப்படியே இருந்து பதில் சொன்னீங்க, பேசுனீங்க, இருந்துட்டு போயிட்டீங்க. ஆனால் உஸ்மான் வரும்போது மட்டும் ஏன் தன்னுடைய அட்ஜஸ்ட் பண்ணிக்கிட்டு சரியாக உட்காந்து அதுக்கப்புறம் அவரை கூப்பிட்டு பேசி வழி அனுப்புறீங்க இல்லையா, இந்த மாதிரி ஒரு செயல் அவரிடத்துல நடந்துக்கிறதுக்கு காரணம் என்ன அப்படின்னு கேட்கும்போது ரசூலுல்லாஹ் சொன்னாங்க, யாரு யாருக்கு மலக்குமார்கள் வெக்கப்படுவாங்களோ அவரை பார்த்து நான் வெக்கப்படுறது தப்பில்லையே அப்படின்னு சொல்லிட்டு ரசூலுல்லாஹ் சொன்னாங்கன்ற ஹதீஸை பார்க்குறோம். ஸோ உஸ்மான் ரலியல்லாஹு அவங்க எல்லா செயலுக்கும் வெக்கப்பட்டதுனால மலக்குமார்கள் என்ன செய்வாங்களாம், அவரை பார்த்து வெக்கப்படுவாங்க அப்படின்றதையும் சொல்லி காமிக்கிறாங்க. ஸோ உஸ்மான் ரலியல்லாஹு அவங்க தன்னுடைய வாழ்க்கையில் ஒவ்வொரு செயல்கள்லையுமே வெக்க உணர்வோடு அவங்க நடந்திருக்காங்க. ரசுல்லாவும் நமக்கு அதை தான் டீச் பண்ணியும் கொடுத்துருக்காங்க. ஆனால் நம்ம எல்லா விஷயங்கள்லையும் வெட்க உணர்வோடு இருக்கலாம், ஒரு விஷயத்தை தவிர அப்படின்றது நம்ம மார்க்கம் நமக்கு சொல்லுது. அதுதான் கல்வி. கல்வியை தேடி ஒரு மனுஷனுக்கு போனா அப்படின்னா அவனுக்கு வெட்க உணர்வு இருக்கக்கூடாது. இப்போ நமக்கு ஒரு சி கொஷினோ ஏதோ ஒரு விஷயம் நமக்கு தெரியலை, இதை போய் கேட்டா அப்படின்னா அவங்க எதுவும் நம்மளை தப்பாக நினச்சிப்பாங்களோ, அவங்க நம்மளை எதுவும் ஒரு மாதிரி இது கூட தெரியலையா அப்படின்னு சொல்லி கேட்டுருவாங்களோன்னு சொல்லிட்டு வெட்க உணர்வோடு நம்ம இருக்கக்கூடாது. ஏன் அப்படின்னா ரசுல்லா கிட்ட எத்தனையோ சஹாபிய பெண்கள் என்ன செஞ்சுருக்காங்க, வந்து தன்னுடைய மார்க்க விஷயமான தன்னுடைய உடல் சார்ந்த விஷயங்கள், மாதவிடாய் விஷயங்கள்னு எல்லா விஷயத்தையுமே ரசுல்லாவிடத்துல வந்து கேட்டுட்டு போயிருந்திருக்காங்க. ஒரு முறை ஆயிஷா ரலியல்லாஹு அவங்க கூட சொல்கிறாங்க, பெண்கள்லேயே சிறந்த பெண்கள் இந்த அன்சாரி பெண்கள் தான். ஏன்னா அவங்க மார்க்க விஷயத்தை கற்றுக்கிறதுல அவங்களுக்கு கூச்ச உணர்வே தடையாக இருந்ததே கிடையாது, வெட்கம் தடையாக இருந்ததே கிடையாது அப்படின்றத ரசூல்லா ஆயிஷா ரலியல்லாஹு அவங்க சொல்லி காமிக்கிறாங்க. ஸோ எத்தனையோ சஹாபாக்களும் சரி, சஹாபிய பெண்களும் சரி, தான் கற்றுக்கணும் அப்படின்ற ஒரு விஷயத்தில், மார்க்கத்தை பற்றி தெரிஞ்சுக்கணுன்ற ஒரு விஷயத்தில் வெட்க உணர்வை வெளிப்படுத்தக்கூடாதுன்றதை நமக்கு டீச் பண்ணி கொடுத்துருக்காங்க. அதை தான் ரசுல்லாவும் சொல்லியிருக்காங்க. ஸோ நம்முடைய வாழ்க்கையில் இந்த வெட்கம் ஈமானுடைய ஒரு அங்கமாக இருக்கணும் அப்படின்றத தெரிஞ்சுப்போம். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.